இன்று டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு எலக்ட்ரானின் தந்தை என போற்றப்பட்ட இங்கிலாந்து விஞ்ஞானி ஜே ஜே தாம்சன் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சிறை கைதிகளை அடித்து கஷ்டப்படுத்துவதை எதிர்த்து ஜவஹர்லால் நேரு உண்ணாவிரதத்தை தொடங்கிய தினம் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆங்கில திரையுலகில் இயக்குனர் சிகரம் என போற்றப்பட்டவரும் ஜுராசிக் பார்க் படத்தை இயக்கியவருமான ஸ்டீவன் ஸ்பில்பெர்க் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜப்பானுக்கு ஐக்கிய நாட்டு சபையில் உறுப்பினர் அந்தஸ்து வழங்கப்பட்ட தினம் இன்று